இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து ஒருவேளை பெற்றோராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் நம்புகிறேன். இன்றைக்கு நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து தன்னுடைய பிள்ளையை வளர்ப்பதில் சிரமப்படுறாங்க. தன்னுடைய பிள்ளைய எப்படி வளர்க்கணும் என்பதை ஒரு சரியான ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் போயிடுறாங்க, ஒரு சரியான புரிதல் இல்லாமல் போயிடுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் பிள்ளைகள் வந்து தப்பு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க இப்போ எப்படி எடுத்துக்கிறோம், உங்கள் பிள்ளைகள் வந்து ஒரு பிள்ளை வந்து தப்பு செஞ்சிருச்சு, உடனே பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, உடனே பேரண்ட்ஸுடைய மனதில் வந்து என்ன வந்துடுதுன்னா தோசை கரண்டி வருது. உடனே பிள்ளை தப்பு செஞ்ச உடனே தோசை கரண்டி எடுத்து அவனை அடி அடின்னு அடிக்கிறது, தோசை கரண்டியை சூடு வச்சு பிள்ளைய சூடு வைக்கிறது. இப்படி பிள்ளைய மாத்துறேன் என்ற பேரில் தன்னுடைய பிள்ளைய வந்து அடிச்சிடறாங்க, ஹர்ட் பண்ணிடுறாங்க. அப்போனா பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் என்பதில் ஒரு சரியான விஸ்டம் வந்து பெற்றோர்களுக்கு வேண்டும். விஸ்டம்னா இப்போ முதலாவது உங்கள் பிள்ளைகளை வந்து வளர்க்கும் போது தண்டனை, அதாவது பனிஷ்மெண்ட் என்ற கான்செப்டில் வந்து உங்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடாது. தண்டனை என்ற கான்செப்டில் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடாது. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நான் இன்னும் அதை அழுத்தமாக பேசணும்னு விரும்புகிறேன். என்னென்னா, நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு தப்பு செய்கிறீங்க, உங்களை ஒருவர் வந்து அடி அடி அடின்னு அடித்தா உங்களுக்கு ஓகேவா? ஒருவர் வந்து உங்களை அடி அடின்னு அடித்தா நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? என்னைய நீங்கள் அடி அடின்னு அடித்தா நான் அந்த விஷயத்துலேருந்து மாற்றிக்கிறேன்னு யாரும் சொல்கிறீங்களா? இல்லை. அந்த அடிக்கு வேணால் பயந்து நம்ம அந்த தப்பை செய்யாமல் இருப்போமே தவிர நம்முடைய மனம் வந்து முற்றிலுமாக மாறி இருக்காது. இதுதானே உண்மை. அப்போனா தண்டனை, அதை அப்போனா தண்டிக்கிறது, பனிஷ் பண்ணுறது, அடி அடி நடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்குள்ள ஒரு நல்ல தாக்கத்தை, ஒரு நல்ல இம்பேக்டை, ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பிள்ளைகளுக்குள்ள ஏற்படுத்தாது. இதை வந்து பெற்றோர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். அப்புறம் நீங்கள் கேட்கலாம், என்னுடைய பிள்ளைய என்ன பண்ணால் அவனை மாற்றலாம், என்ன பண்ணால் அவனை வந்து மாற்றலாம் என்று கேட்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பிள்ளைகளை என்ன பண்ணால் மாற்றலாம், அதாவது பிள்ளைகளை மாற்றக்கூடிய வழிகள் என்னென்ன, பிள்ளைகளை மாற்றக்கூடிய வழிகள் என்னென்ன என்பதை பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறது இல்லை, அது வேலைக்காகாது. அதுக்கு மாறாக நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பிள்ளைகள் மாற பெற்றோர்கள் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி நான் பேச போகிறேன். இதை புரிந்து கொள்ளணும்னா உன்னை புரிந்து கொள்ளணும். என்னென்னா, இப்போ இங்கே ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கண்ணாடி தான் உங்கள் பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இந்த கண்ணாடி தான் உங்கள் பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க. இப்போ உங்கள் முடி வந்து சீவாமல் இருக்குது. இப்போ அந்த கண்ணாடியை போய் நீங்கள் சீவிட்டு இருப்பீங்களா? இல்லை. இப்போ உங்கள் முடியை சீவினாலே கண்ணாடியில் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். உங்கள் முடியை நீங்கள் உங்கள் முடியை சீவினாலே அந்த கண்ணாடியில் முடி சீவன மாதிரி காமிச்சிரும். நீங்கள் போய் உங்கள் முடியை சீவுறேன்ட்டு போய் கண்ணாடியை சீவ மாட்டீங்க. கண்ணாடியில் போய் உங்கள் முடியை போய் சீவ முடியாது. ஸோ உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா கண்ணாடியில் அது சரியாக தெரிஞ்சிடும். அப்படின்னா உங்களை நீங்கள் சரி செஞ்சீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து மாறிடுவாங்க. இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ பெற்றோர்களுக்குள்ள வந்து ஒரு தெளிவு ஏற்படணும். என்னென்னா, போய் பிள்ளையை மாற்றணும், போய் பிள்ளையை மாற்றக்கூடிய வழி என்ன சொல்லுங்கள் அப்படி எதிர்பார்க்காம, நான் என்ன பண்ணால் என்னுடைய பிள்ளை மாறுவான், நான் எதை சரி செஞ்சால் என்னுடைய பிள்ளை மாறுவான் என்ற ஒரு வெளிச்சத்துக்கு இன்றைய இன்றைக்கு உள்ள பெற்றோர்கள் வந்து வரணும். இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். நான் இன்னும் இதற்குரிய தீர்வுகளை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் அந்த நீங்கள் அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thank you.